வசனமே தேவ பிரசனமே நம்மை தேடி வந்திடுமே.
விசுவாசம்தான் கிறிஸ்டியானிட்டினுடைய அடித்தளமே, அதுதான் base. பாருங்களேன், பைபிளில் விசுவாசம் என்ற வார்த்தையை நம்ம எடுத்துட்டோம்னா எல்லாமே ஒன்றுமே இல்லை. ஆண்டவர் இந்த உலகத்தை ஸ்டார்ட் பண்ணும் பொழுது விசுவாசத்தில் தான் ஆரம்பிக்கிறார். அப்போது உங்கள் வாழ்க்கையில் எது இருக்குதோ இல்லையோ, உங்களுக்கு விசுவாசம் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும். பாருங்களேன், எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்றாரு, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானே ஆகில் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமா இராது. நீங்க வேலைக்கு போகலாம், நீங்க பிஸ்னஸ் பண்ணலாம், நீங்க பணம் சம்பாதிக்கலாம், ஆனா அதனால யாரும் பிழைக்க முடியாது. விசுவாசம் இருந்தால் தான் நீங்க பிழைக்க முடியும். பாருங்க, ஆடு மாடு எல்லாமே பிழைச்சிட்டு தான் இருக்குது. ஆண்டவர் அறியாதவங்களும் பிழைச்சிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ பிழைப்பு என்பது உயிர் வாழுறது இல்லை, ஆண்டவர் விரும்புகிற வாழ்க்கை. அவர் எந்த நோக்கத்துக்காக நம்மளை படைச்சாரோ, ஆளுகையை பெற்றுக்கொண்டு, சமாதானத்தை பெற்றுக்கொண்டு, சுகத்தோடு தீர்க்காயுசோடு ஆண்டவருக்காக வாழ்கிற வாழ்க்கை தான் பிழைப்பு. அந்த பிழைப்பை நீங்கள் பிழைக்கணும்னா உங்களுக்கு விசுவாசம் ரொம்ப ரொம்ப அவசியம். பாருங்களேன், வியாதி வருது உடம்புல, எடுத்த உடனே அந்த வியாதி, அந்த கிருமிகள் நம்ம உடம்புல இருக்கிற உள்ள இருக்கிற அவயவங்களை, பார்ட்ஸை அதை அழிக்கிறது கிடையாது. ஒவ்வொரு உடம்புலையும் இம்யூன் பவர் இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி. அப்போ என்ன பண்ணுது, அந்த வியாதி வரும்பொழுது நோய் எதிர்ப்பு சக்தி அந்த வியாதியோடு போராடுது. யாருக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குதோ அவங்க வியாதியை மேற்கொண்டுடுறாங்க, அந்த வியாதியை துரத்தி அடிக்கிறாங்க. ஏன்னா இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குதோ அல்லது நோய் எதிர்ப்பு சக்தியே இல்லையோ, அந்த வியாதி ரொம்ப ஈஸியாக அட்டாக் ஆகி அதுக்கப்புறம் தான் உள்ளே இருக்கிற அவயவங்களை காலி பண்ணுது, அழிக்குது. அப்போது இந்த உலகத்தில் நீங்கள் ஜெயிக்கணும்னா, இந்த உலகத்தில் நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும்னா, பாவத்தை ஜெயிக்க, போராட்டத்தை ஜெயிக்க, பிசாசை ஜெயிக்க, வியாதியை ஜெயிக்க உங்களுக்கு தேவை விசுவாசம் என்னும் சக்தி. விசுவாசம் என்னும் உந்து சக்தி தான் உங்க வாழ்க்கையை நகர்த்தி செல்லும். அதில் கவலைப்படாதீங்க. நீங்க விசுவாசத்தை அதிகமாய் வளர்த்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.